ஆச்சரியமாக இருக்கின்றது. புற்றாண்டு அன்று விளக்கு ஏற்றுவார்கள். நீ என்னென்றால் அணைத்து கொண்டிருக்கிறாய்? வருவதை தெரிவிக்கவில்லை. ஏன் தெரிவிக்க வேண்டும்? இப்போது நான் பேஷ்வா தானே. இல்லை, இத்தனை நாட்கள் வரவில்லையே. உலகத்தில் காணாமல் போனவர்கள் எப்போவாவது திரும்ப கிடைப்பார்கள். ஆனால் குடும்பத்திலேயே காணாமல் போனவர்கள் கிடைப்பது கொஞ்சம் கடினம்தான். விடு, யுத்தத்துக்கு போகிறேன். எனக்கு ஆரத்தி எடுக்க மாட்டாயா? குடும்பத்தின் மூத்த மருமகள் நீ. யும் கோலத்தையும் பார்த்தாலே தெரிகின்றதே. யேசுதாசி, அந்த ஆரத்தி தட்டை எடுத்து வா. வாருங்கள். ம், அமருங்கள். நான் உன்னை தனிமைப்படுத்தி விட்டேனா காசிம்? தனிமை இல்லை ஸ்ரீமந்த். முழுவதும் இந்த சரிவாடாவின் பணிகளை கவனிக்கிறேன். காலையில் ரகுநாத்துடன் பாடல் கேட்க செய்கின்றேன். கூட சுவாமிஜி நல்ல உபதேசங்களை செய்தார். உங்களுக்கும் செல்லவா? வேண்டுமென்றால் இங்கே வந்து அமருங்கள். வந்து நேற்று சுவாமிஜி புதுசாக ஒன்றை கூறினார். கிருஷ்ணரும் ருக்மணியும் கலந்துரையாடி கொண்டிருந்தார்களாம். அப்போது ருக்மணி கிருஷ்ணரிடம் தன்னுடைய ஆதங்கத்தை சொன்னாலாம். நானும் தான் உங்களை காதலித்தேன். இன்னும் ஏன் எனக்கு தோன்றுகிறது? நான் ஏன் உங்கள் மனைவியாக இருந்திருக்க வேண்டும், காதலியாக இருந்திருந்தால் அப்படி என்று கேட்டாலாம். ஏன்? கிருஷ்ணரும் இதே கேள்வியைத்தான் கேட்டுக்கொண்டிருந்தாராம். ஏன்? ருக்மணி சொன்னாலாம், கணவன் மனைவியின் மத்தியில் உறவு எவ்வளவு பலமாக இருந்தாலும் மக்கள் காதலியைத்தானே நினைவு கொள்கிறார்கள். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. காசிம், நீயும் என்றும் எனக்கு மஸ்தானியைப் போலவே பிரியமானவள். கிருஷ்ணரும் இதே பதிலைத்தான் சொன்னாராம். என்றும் நான் என்னைக்கும் உங்கள் இருவரையும் நான் ஒப்பிட்டு பார்த்ததே இல்லை. விடுங்கள், எங்கள் இருவரையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கவும் முடியாது. என்றால் நான் உங்களிடம் ராஜலீலை செய்யவில்லையே. உனக்கு என்னிடம் மஸ்தானியை பற்றி குறை கூற வேண்டும் என்று தெரிகிறதா? மற்றவர்களை பற்றி நான் எதற்கு குறை கூற வேண்டும்? காயமே நமக்கு அதிக வேதனையை தருகிறது. ஒரே ஒரு வேதனை தான் ஸ்ரீமந்த். நீங்கள் என் உயிரை கேட்டால் கூட மகிழ்ச்சியாக நான் கொடுத்திருப்பேன். ஆனால் நீங்கள் என் கௌரவத்தையே பறித்து கொண்டீர்கள். என் செய்கையால் உனக்கு என்ன கஷ்டம் வந்திருந்தாலும் துன்பம் வந்திருந்தாலும் நீ நினைத்திருந்தால் எனக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடு, மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வேன். தண்டனையா? <laughs> இல்லை. உங்களுக்கு நான் ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன். இன்றைக்கு அப்புறம் நீங்கள் எக்காரணம் கொண்டும் இந்த அறைக்கு இனிமேல் நீங்கள் வரவே கூடாது. செய்கின்றாய் என்று புரிகின்றதா உனக்கு? நான் இந்த பேஷ்வா குடும்பத்திற்கு மருமகளாக வந்தேனோ என்று நான் உங்களுக்கு ஒரு சபதம் செய்தேன். அதை நிறைவேற்றுவேன். இனிமேல் எக்காரணம் கொண்டும் இந்த ரூமுக்குள் நீங்கள் வர வேண்டாம். சென்று வருகிறேன் காசிம்.